ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 251வது பாடல். அகப்பொருள் நல் உணர்வை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. பொரியப் பொரியப் பொலிமுத்துவட துகளில் புதைய தன்மீதே புரள புரள கருவித்தரு கண் பொருளில் சுரவ கொடிவேல் தோள் தெரிவை அறிவை பறவை குறுகி செயலட்டனல் பழியாதே செறி ஊட்டணையில் துயில் உட்டருமை தெரிவை குணர்வை தரவேணும் சொரிகற்பகனர் பதியை தொழுகை சுரருக்குரிமை புரிவோனே சுடர் பொன் கையிலை கடவுட்கிசைய சுருதி பொருளை பகர்வோனே தறி கெட்ட சுரப்படை கெட்டொழிய தனி நெட்டையிலை தொடும் வீரா பவளப்பணில தரணப்பழன தணிகை குமர பெருமாளே செறி உட்டணையில் துயில் உட்டருமை தெரிவை குணர்வை தரவேணும் தவளப்பணில தரணப்பழன தணிகை குமர பெருமாளே திரு தணிகை குமர பெருமாளே திரு தணிகை குமர பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கற்பக மரங்களை உடைய மலர்களை சொருகின்ற அமராவதி நகரத்தை தேவர்கள் கைகூப்பி வணங்க தேவர்களுக்கு தந்து உதவிய முருகப்பெருமானே, ஒளி வீசும் அழகிய கைலை மலைக்கு தலைவரான சிவமூர்த்தியின் திரு உள்ளம் மகிழ இசைந்த வேதத்தின் உட்பொருளை உபதேசித்த குருநாதரே, அசுர சேனைகள் அழியுமாறு ஒப்பற்ற வேலை விடுத்தவரே, சங்குகள் முத்துக்கள் நிறைந்த வயல் சூழ்ந்த திருத்தணிகையில் எழுந்தருளுள்ள குமார கடவுளே, பெருமையில் சிறந்தவரே, ஆசை தீயால் எரிந்து மன்மதனின் கரும்பு வில் கணைக்கு மயங்கி தூற்றுகின்ற மாதர்கள் உருகி செயல் மறந்து கற்பு நிலை கெடாதவாறு இவளை தேவரீர் நெருங்கி வந்து இவளுடன் கூடி அருமையான மாதுக்கு நல் உணர்வு நல்குவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். கணவனை நாடி வரும் தலைவியின் பாங்கை தலைவனிடம் முறையிடுவது போன்று இப்பாடல் அமைக்கப்பட்டுள்ளது.
முருகப்பெருமானே, இப்பெண் உன்னை காதலித்து மன்மத பாணத்தாலும் மொழியாலும் கடல் ஓசையாலும் உள்ளம் உருகி தன் செயல் அற்று மயங்கிக் கிடக்கின்றாள். உன்னையே நாடி வந்த இவளின் கற்பின் உறுதி அழியக்கூடாது. இவளை நெருங்கி மயக்கம் நீங்க நல் உணர்வை நல்கி காத்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். திருத்தணிகை முருகா, உன்னை நாடி காதல் கொண்டு உருகும் இந்த பெண்ணை மணந்து அருள் செய்வாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் தூய்மையான மனத்துடன் பக்தியுடன் முருகப்பெருமான் திருத்தாளையே பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.